மாம்பழம் என்றாலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய பழம். இந்த மாம்பழங்களை விட மாம்பழத்தின் விதை பகுதியில் அதிக அளவு சத்து உள்ளது. மீன்களுக்கு சமமான புரத சத்துக்களையும் கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் vitamin A, vitamin B, vitamin C, vitamin B12, நார் சத்துக்கள், மெக்னீசியம் அதிகம் உள்ளது. மாம்பழத்தை சாப்பிட்டு விட்டு அதன் கொட்டைகளை வீசி விடாமல் 4-5 நாட்கள் காய வைத்து அதை உடைத்தால் அதிலிருந்து பருப்பு இருக்கும். அதை சிறிதாக நறுக்கி 3-4 நாட்கள் காய வைத்து நெய்யில் வறுத்து அரைத்து வைத்துக் கொள்ளவும். தேவைப்படும் போது நெய் அல்லது தேநீரோ கலந்து சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் மாவிதை பொடியை ஒரு ஸ்பூன் தேநீர் கலந்து அல்லது ஒரு ஸ்பூன் உருக்கிய நெய்யில் கலந்தோ காலை அல்லது மதிய வேளைகளில் எடுத்துக்கொள்ளலாம். இரவு நேரத்தில் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிறிய குழந்தைகளுக்கு கால் ஸ்பூன் அளவு கொடுத்தால் போதும். பொதுவாக மாம்பழம் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் அதில் உள்ள பொக்கிஷமான விதை பகுதி உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. நாவறட்சி, நடுக்கம் போன்றவற்றை குணப்படுத்தும். மாங்கொட்டையில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகின்றன. இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படுகின்றது. வயிற்றுப்போக்கு மற்றும் அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய மா விதைத்தூள் உதவுகிறது. மாம்பழ கொட்டையின் சாறு இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். இது இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கிறது மற்றும் இரத்த குளுக்கோஸ் அளவையும் குறைக்கிறது. மாங்கொட்டைகளில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி உடல் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவுகிறது. மாங்கொட்டைகளில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்க உதவும். இது கீழ்வாதம் போன்ற நிலைமைகளை கட்டுப்படுத்த உதவும். மாங்கொட்டைகள் கல்லீரலின் சரியான செயல்பாட்டை ஊக்குவிக்கின்றன. அவை உடலில் இருந்து நச்சுக்களை அகற்ற உதவுகின்றன. ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன. மாங்கொட்டைகளில் பினோலிக் கலவைகள் மற்றும் பிளவனாய்டுகள் நிறைந்துள்ளன. அவை வலுவான ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளன. இந்த ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடவும் உடலை கட்டற்ற தீவிர சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுகின்றன. மாங்கொட்டைகள் உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகின்றன. ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அனைத்து உறுப்புகளுக்கும் திறமையாக ஆக்சிஜன் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. மாங்கொட்டை சாற்றில் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் உள்ளன. அவை பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்று நோய்களுக்கு எதிராக போராட உதவும். இது ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு ஆதரவு மற்றும் தொற்று நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பிற்கு பயனளிக்கிறது. மாங்கொட்டைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் உள்ளன. அவை வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க முக்கியம். மாங்கொட்டைகளின் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சுவாச ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். ஆஸ்துமா மற்றும் பிற சுவாச நிலைகளின் அறிகுறிகளை போக்க அவை உதவக்கூடும். மாங்கொட்டை தூள் அதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காரணமாக வயிற்றுப்போக்கு மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை நிர்வகிக்க உதவும். குழந்தைகளுக்கு வயிற்றில் உள்ள புழுக்கள் தொந்தரவு இருந்தால் ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கொள்வதை விட இந்த இயற்கையான பொடியை கொடுத்து வரும்போது குடல் புழுக்களை அழித்துவிடும். இந்த மாம்பழ சீசனை தவற விடாமல் மாம்பழத்தின் கொட்டைகளை தூக்கி வீசிவிடாமல் அதன் விதைகளை சேகரித்து காற்று புகாத டப்பாவில் அடைத்து வைத்து தேவைப்படும் நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.